கும்பத்துக்கு நம்ம சொல்லவே வேண்டாம், மதிப்புகள் அதிகம் உண்டு. எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா ராஜகோபுரத்தை பாருன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ட்ரு ஆகும்போது என்ன சொல்லுவோம்? ராஜகோபுரத்தை பாரு. சிவன் ஆலயத்துக்கு போனீங்கன்னா சிவ சிவான்னு சொல்லு. முருகன் ஆலயத்துக்கு போனால் முருகான்னு சொல்லு, ஓம் சரவண பவன். இப்படி எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த இடத்தை தனக்குள்ள ஆக்கிக்கக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னா கும்பம். எங்கே இருக்கோமோ அந்த இடத்த தன்னோட இடமா மாற்றிக்க கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு கும்பம். அப்படி கும்ப ராசிக்கு மாற்றி ஒன்னோட ஒன்று ஒன்றி போகக்கூடிய அமைப்பு கும்பத்துக்கு உண்டு. அப்போ அந்த கும்ப ராசிக்கு இப்போ குரு பகவான் 9ஆம் இடமாகவும் இவருக்கு 5ஆம் இடமாகவும் இருக்கும்போது 9ங்கிறது சிறப்பு பார்வை. இந்த சிறப்பு பார்வைக்கு உண்டான பார்வை சனி பகவானே பார்த்துறாரு. அப்போ கர்ம தர்மாதிபதியான ஒரு கிரகத்தை அவர் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் உயர ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த மாசம்னு நீங்க நினைச்சுக்கோங்க. ஏன்னா புது கணக்கை தாண்டி இந்த மாசம் உங்க கணக்கு. அப்ப நீங்க ஒரு சர்க்கிள் போட்டுக்கிட்டு இதை தான் நான் செய்யணும், இதைத்தான் நான் பண்ணணும்னு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா இந்த மாசத்துல இருக்கக்கூடிய ராசி பலன் ஒரு மாதத்துக்கும் உண்டான உங்களுடைய ஸ்டெப்பு அந்த வருடம் பூரா உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். அப்ப குரு பகவான் சனி பகவானை பார்க்கும்போது அவர் அக்டோபருக்கு மேல நீங்க ஒரு சொந்த தொழில் செய்யறதா இருந்தா இப்பவே செஞ்சுக்கோங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் செய்யற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை தாண்டினதுக்கு அப்புறம் செய்யறது ரொம்ப நல்ல விஷயங்கள். இதை விட உங்களுக்கு கேது ராகு பயிற்சி இருக்கு இல்லையா, அந்த கேது பகவானும் ராகு உங்களுடைய கும்பத்துக்குள்ளே இருக்காரு. அப்ப கும்பத்துக்குள்ள ராகு இருக்கும்போது எங்கெல்லாம் வந்து ஒரு நீர் வருது, நீர் சார்ந்த ஒரு கோயில் இருக்கு. இப்ப வந்து ஒரு ரொம்ப இன்டீரியரா வந்து காட்டுக்குள்ள ஒரு கோயில் இருக்கு, நீர் சார்ந்த ஒரு கோயில் இருக்கு, நான் போகிறதுக்கே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போகணும்னா கண்டிப்பா போங்க. அங்க அப்படி போயிட்டு வரும்போது உங்க நரம்பு பிரச்சனை ஏதாவது இருந்தா தீந்துரும். உங்க வீட்டுல எப்பவுமே இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு விடுவு காலம் வந்துடும். ஏன் அப்படின்னா அதை நோக்கி போகிறது வந்து பைரவர், முனீஸ்வரர், காளி, அம்பிகை இவங்களுடைய அமைப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகும்போது நம்மளுக்கு ஈஸியா கிடைக்கும். ஓகேவா? அப்ப நீங்க செய்ய வேண்டியது பழைய சிவன் ஆலயம் இல்லை பழைய ஒரு கோயில்கள், அது எந்த மாதிரி கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயிலுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செஞ்சுட்டு வாங்க. திருமணம் ஆகாத பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செஞ்சுட்டு வாங்க. முதியவர் என்னன்னா ரொம்ப முடியாதவங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஷால்வை வாங்கி கொடுங்க, ஒரு சாரி வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு இந்த டெய்லியும் வெத்தலை கொட்டி போடுறாங்க இல்லையா, இப்போ வெத்தலை வந்து வெத்தலை பாக்கு இன்னைக்கு ரொம்ப முடியாதவங்களாம் இன்னும் பழைய காலத்தில் இருக்காங்க, கொட்டி கொட்டி போடுவாங்க. அந்த உரலும் ஒரு உலக்கையும் சின்னதாக வாங்கி கொடுங்க. அது இடிக்க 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 ஒரு சவுண்டு கேட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த சவுண்டும் அவங்க இடிக்கிறது ஒரு நல்ல விஷயமா தான் பயன்படும். புரியுதுங்களா? ஏன்னா அது இரும்புல தான் இருக்கும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அது இரும்புல தான் இருக்கும். அப்போ சனி பகவானுடைய ஆதிக்கம் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு.